உங்களை என் சேனலுக்கு வரவேற்கிறேன். This video sponsored by Buymote e-shopping app. இந்த ஆப்பில் உங்கள் வீட்டிற்கு தேவையான மளிகை பொருட்கள் குறைந்த விலையில் வாங்க முடியும். நீங்கள் இந்த ஆப்பை பிளே ஸ்டோரில் BuyMote E-Shopping என்று டைப் செய்து பயன்படுத்தவும். நீங்கள் வாங்கும் மளிகை பொருட்கள் 7 நாட்களில் உங்கள் வீடு வந்து சேரும். மேலும் தகவல்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்து கொள்ளலாம். இப்பொழுது வீடியோக்குள் போகலாம்.
பாருங்க, இந்த லவ் பேர்ட்ஸோட இந்த இங்கே பின்னாடி உட்காந்துருக்கிறதோட முட்டை தான் இது. குளிர் நேரங்களில் இந்த மாதிரி முட்டை போடும். ஆனால் முட்டையில் உட்காந்து நல்லா அடக்காக்காது. அது அடக்காக்காமல் முட்டை பொரிக்காது. அதாவது இது ஒரு சீசன் மாதிரி தான். அது வந்து குளிர் நேரமாக இருக்கனால அதால் உட்காந்துருந்தா அந்த சூடு அந்த முட்டைக்கு கிடைக்காது. அதனால் அது பொரிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். காக்டெயிலையும் அதே மாதிரி தான். இப்போ அன்னைக்கு காட்டினேன்ல, அதுலேயும் அதே மாதிரி தான். 4 முட்டை போட்டுச்சு, 4ல் 1 பொரிச்சது, மீதி 3மே பொரிக்கவே இல்லை. அந்த ஒன்றுமே ஹெல்த்தியாக இல்லை. மற்ற நேரம்னா ரெண்டும் நல்லா குசியாக பானையில் ஏறி ஏறி உட்காந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ பானை பக்கமே வரமாட்டேங்குதுங்க. இந்த முட்டையை போட்டு கிட்டத்தட்ட 3 வாரம் ஆக போகுது. முட்டை அப்படி தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா ஜாலியாக தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். பாருங்க, இது வந்து முட்டை போடும்போது மட்டும்தான் உட்கார்ந்துருந்தது. அதுக்கு பிறகு ஒரு நாள் கூட உள்ளே போய் அது உட்காரல. இல்லைன்னா ஒரு நிமிஷம் கூட வெளியே வராது. அந்த அளவு வந்து பெண் குருவி வந்து இதில் வந்து பெண் குருவி மட்டும்தான் அடகாக்கும். காக்டெயிலில் வந்து ஆண் பெண் ரெண்டுமே அடகாக்கும். அதுகளுக்கு செட் ஆயிடுச்சுன்னா அந்த பானையில் வந்து உட்கார்ந்து இந்த மாதிரி முட்டை போட்டுக்கிட்டு அடகாக்கும். ஆனால் சில நேரம் தான் இப்படி இருக்கும்.
அப்புறம் ஒரு வாரம் 10 நாள் பார்க்குங்க. அப்புறம் வந்து அடகாக்கலைன்னா முட்டையை வந்து அதுவாகவே கண்டுபிடிச்சிரும், முட்டையில் ஒன்றும் இல்லைன்ட்டு பானையிலேருந்து வெளியே தள்ளி விட்டுரும். காலை வச்சு பரண்டி பரண்டி விட்டு அது வந்து முட்டைகளை எல்லாம் வெளியே தள்ளி விட்டுரும். சில நேரங்களில் இப்படி நடக்கும். இதுதான் பின்னாடி இருக்கிற இதுதான் ஆண்.